Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாக்கா சேலம் மாவட்டம் அட்டையம்பட்டிங்க. அட்டையம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரின்னு இருக்கும். அங்கேருந்து நூறு மீட்ரு தாங்க, வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நம்ம இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, இங்கே வச்சுருக்கிற சாரீஸ் எல்லாமே இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. மறுபடியும் கேட்டால் வராதுங்க. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா வைர ஊசி மாடல், வைர ஊசி மாடல் டைப்புங்க. நாவப்பழ colour. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைர ஊசி டைப் வந்துடும். முந்தி ஜரிகை ஒர்க்கு டிசைனில், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இங்கே இருக்கிற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ஆல் சில்க் சாரீங்க. இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. சாரீ பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி போஸ்ட் போடுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்கும் சாரீ, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பார்டரோட பார்க்க லுக்காக அழகாக இருக்கும். இந்த ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. இப்போ இருக்கிற சாரீஸ் மட்டும்தான், உங்களுக்கு நாங்கள் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீலேயே காட்டனுங்க. சாஃப்ட் சில்க் சாரீலே காட்டன் டைப் மீனா ஒர்க்கோடு வந்துடும். பாசி பச்சை கலர் சாரீ, பாடி ஃபுல்லாகவே இந்த மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மீனா ஒர்க் டிசைன் வந்துடும் ஜரிகையில். ப்ளவுஸு முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். சேம் கலர்லேயே சாரீ கலர்லேயே வந்துடும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்துடும். பார்டரும் காப்பர் ஜரிகை. ஆஃபராக கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆல் ஓவர் இண்டியா ஒரு சாரீ வேணும் அப்படின்னா கூட சிங்கிள் பீஸ் கூட கொரியர் போட்டுக்கலாம். இதே நீங்கள் ரீசெல்லர், ஆன்லைன் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கஸ்டமருக்கு நாம் பார்சல் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதே டைப் சாரீ. கலர் பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலர், டார்க் மெரூன். இப்போ காமிக்கிற ஆஃபர் சாரீக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது முந்தி மீனா ஒர்க் ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். சாரீ கலர்லேயே முந்தி ப்ளவுஸுங்க. பார்டரும் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையில் வந்துடும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும், எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃபராக கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜக்கார்டு ஆல் சில்க் சாரீங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்துடும். பார்த்தீங்கன்னாக்கா அபூர்வா பட்டுன்னு சொல்லுவோம். சாரீ நல்லா லுக்காக சூப்பராக இருக்குங்க. காப்பர் ஜரிகை சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா லுக்காக சூப்பராக இருக்கும். முந்தி பாருங்கள், சேம் கலர்லேயே இருக்குங்க. முந்தி மட்டும் டிசைன் வேறு வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ என்ன மாடலோ அதே மாடல்லையே ப்ளவுஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மயில் பச்சை கலருங்க. மயில் ஆனந்தான்னு சொல்லுவோம், மயில் ஆனந்தா கலர். பட்டு சீலை டைப் தாங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஏதாவது டவுட்டுனாக்கா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி ஆர்டர் போடுறதும் வாட்ஸ்அப்புக்கே இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க, நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த சாரியும் ஜக்கார்டு ஆல் சில்க் சாரி, கிளிப்பச்சை கலர் சாரி. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி போட்டு டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசைனில் வந்துடும்.
பார்டரும் நல்லா பெரிய பார்டரோட லுக்காக இருக்கும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ், உடல் டிசைன்லேயே ப்ளவுஸு ரன்னிங்கில் வந்துடும். இதே மாதிரி நம்மக்கிட்ட சாரீஸ் வாங்குறவங்க சாரீ எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம தறியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ளவுஸ் வந்து நாமளே நெய்யறதுங்க. கோல்டு ஜரிகை ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னாக்கா ப்ளைன் சாரீக்கு எந்த சாரீக்கு வேணாலும் போடலாம். இல்லை கோல்டு கலர் சாரீ இருக்குது அப்படின்னா கூட டிசைன், அதாவது லேஸ் வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு மீட்ரு ஜஸ்ட்டு எழுபது ரூபா தாங்க. நீங்கள் சாரியோடு வாங்கும்போது கொரியர் சார்ஜ் வராதுங்க. இந்த சாரீக்கு தான் இல்லை, நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸ்க்கு போடும்போது, ப்ளைன் சாரீக்கு போடும்போது இன்னும் லுக்காக சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கடையிலலாம் நூறுரூபாய்க்கு மேலே வரும். நம்ம மட்டும்தான் எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க ப்ளவுஸ் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. இதில் கலர் செட் இல்லைங்க, ஒன்லி கோல்டு கலர் மட்டும்தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி ஆஃபர் சாரீஸ் போடுவாங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.